அருண் ஒரு புத்திசாலியான மாணவன். பள்ளியில் அனைத்து பாடங்களிலும் மிகச் சிறந்த மதிப்பெண்கள் பெற்றான். ஆனாலும் அவனுக்குள் ஒருவிதமான அகந்தை வளர்ந்தது. எனக்கு யாரும் கற்றுக் கொடுக்க தேவையில்லை என்ற எண்ணம்தான். அதன் காரணமாக ஆசிரியர்களிடம் பேசும் விதம் எப்போதும் அவமதிப்பாகவே இருந்தது. ஆசிரியர்களும் பெரிதாக கவலைப்படாமல் அவனது நலனை விரும்பியே அமைதியாக இருந்தனர். சில காலங்களுக்கு பிறகு வாழ்க்கை அவனை சோதிக்கத் தொடங்கியது. வேலை வாய்ப்புகளுக்கு சென்றபோது அவனது அறிவை விட நற்பண்புகளையே தொழில்நுட்ப நிறுவனங்கள் கவனித்தன. ஒரு நேர்முகத் தேர்வில் முன்னாள் ஆசிரியர் ஒருவர் குழுவில் இருந்தது அருணுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. அவர் அருணின் திறமைக்கு வாய்ப்பு உண்டு, ஆனால் மரியாதை இல்லாதவனுக்கு நம்பிக்கையும் வெற்றியும் கிடையாது என்றார். அந்த கருத்து அருணின் மனதை உடைத்தது. கவலையோடு வீடு சென்றான். அன்று இரவு முதன்முறையாக அவன் பள்ளி ஆசிரியரிடம் மன்னிப்பு கேட்பதற்காக சென்றான். ஆசிரியர் ஒரு மென்மையான புன்னகையுடன், நீ கற்றுக்கொண்டது இப்போதுதான் ஆரம்பம் என்றார். அதன் பிறகு அருணின் வாழ்க்கை மாறியது. மரியாதை, பணிவு, நன்றி ஆகியவை அவனை உண்மையிலேயே உயர்த்தின. கல்வி என்பது புத்தகங்களை மட்டுமல்ல, ஆசிரியர்களின் வழிகாட்டுதலிலும் உள்ளது என்பதை தன் வாழ்க்கை மூலம் உணர்ந்தான். ஆசிரியர்கள் நம்மை உயர்த்தும் ஒளிக்கூற்றுகள். அவர்களை மதிப்பது நம்மை உயர்த்தும் முதல் படி. மரியாதை இல்லாமல் வெற்றி நீடிக்காது.